நாட்டின் கல்விக்காகவும் சுக வாழ்விற்காகவும் மேற்கொள்ளும் அனைத்து செலவினங்களையும் எதிர்கால முதலீடுகளாக கருதுமாறு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கின்றார். நுவரெலியாவில் இன்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் நவீன வசதிகளை கொண்ட 6 மாடி கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. பல வருடங்கள் பழமையான இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளுக்காக 6686 மில்லியன் ரூபாய் செலவிடப்படவுள்ளதுடன் 3 வருடங்களுக்குள் நிர்மாண பணிகள் நிறைவு பெறவுள்ளன.
සෞඛ්‍ය සේවයට වගේම අධ්‍යාපනය කෙරෙහි
சுகாதாரத்துறையை போன்று நாம் கல்விக்கும் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். நாட்டின் தேசிய வருமானத்தில் அதிக தொகையை சுகாதாரத்துக்காகவே நாம் செலவு செய்கின்றோம். அதனை நாம் செலவாக கருதவில்லை, முதலீடாகவே கருதுகின்றோம். அதே போன்று எதிர்கால சமூகத்தின் நலன் கருதியே கல்விக்கு அதிக நிதியை செலவு செய்கின்றோம். எனவே இதன் மூலம் சிறந்த பிரதிபலன்களை அடைந்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. சுகாதாரத்துறையின் மேம்பாட்டுக்காக வரலாற்றில் அதிக சேவைகளை ஆற்றிய ஒரே அரசாங்கம் இதுவென்பதனையும் கூற வேண்டும்.
නගා සිටුවන්ට ඉතිහාසයේ වැඩිම වැඩ කොටසක් ඉටු කළේ මේ රජයයි කියලා කිව්වොත් ඒක නෙවැරදි.